வணக்கம் தமிழ் நண்பர்களே, Tamil Universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாளையோட பிரபல சீரியல் ஒன்று முடிவடைய போகிற செய்தி வெளியாக இருக்குது. அது பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய் டிவியில் மதியம் ஒரு மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற சீரியல் தான் kizhakku vasal சீரியல். இந்த சீரியலில் renuga வா லீட் ஹீரோயினாக நடித்த reshma அவங்க கடைசி ஒரு மாதமாக சீரியலில் நடிக்க வரல. இதுக்கான ரீசனையும் இப்போ reshma அவங்க பதிவிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னோட உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது, அதனால தான் இந்த ஒரு மாதமாக என்னால் நடிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் climax இல் அவங்க கலந்துருக்காங்க. இந்த நிலையில் kizhakku vasal சீரியல் நாளை மதியம் ஒரு மணியோட முடிவுக்கு வருது. இதை இப்போ அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. kizhakku vasal சீரியலுக்கு பதிலாக வர்ற திங்கக்கிழமையிலிருந்து மதியம் ஒரு மணிக்கு பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ மறு ஒளிபரப்பு ஒளிபரப்பாகும். புது சீரியல் வர்ற வரைக்குமே பாண்டியன் ஸ்டோர் சீரியல் தான் மறு ஒளிபரப்பாக kizhakku vasal சீரியலுக்கு பதிலாக ஒளிபரப்பாக போகுதுன்ற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? kizhakku vasal சீரியல் நாளை முடிவடைய போகிற climax காட்சியை பார்க்குறதுக்கு எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.